யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஏங்க உள்ள கேஸ் நடந்துட்டு இருக்கு, பல்ல காட்டிட்டு நிக்கிறீங்க.
எப்படியும் கேஸ் நமக்கு சாதகமா தான் வரப்போகுது.
நீங்க இவ்ளோ உறுதியா சொல்றத பார்த்தா என்னமோ பண்ணிருக்கீங்க. ஆமா, தாரணி எங்க?
அவங்க இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்காங்க.
ஆனா ஆதி, இந்த கேஸ்ல முக்கியமான சாட்சி அவங்க தானே.
இப்ப அவங்க கேஸ்ல இன்வால்வ் ஆனா அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கும். அதனாலதான் அதுக்கு வேற ஒரு வழி யோசிச்சிட்டோம். அதே ஹரிசும் பாத்துப்பாங்க.
அவங்களும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்கல்ல, சட்டத்துக்கிட்ட இருந்து அதை மறைக்க கூடாதுல.
ஒரு நல்லவங்க தப்பிக்கிறதுக்காக நாலு போய் சொல்றது தப்பு இல்ல. நான் வந்ததும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, என்னடி அது?
சொல்றேன் சொல்றேன், வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சொல்றேன்.
நீ வெக்கப்படுறத பார்த்தா
போங்க பங்கு.
ஏய் அப்படியா?
ஆமா அண்ணி.
என்ன ஆளாளுக்கு ஓஹோ அப்படியாங்கிறீங்க? என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க.
அத உன் பொண்டாட்டி வாயால சொல்லுவான் கேளு.
ஏய் என்னடி?
அது அது வந்து நம்ம வீட்டுக்கு இன்னொரு குட்டி பாப்பா வரப்போகுது.
என்னது இன்னொரு குட்டி பாப்பாவா? யோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளேயுமா? அட பாவி, டெடி லூசு, நாங்க இல்லடா. அப்புறம் வேற யாரு?
ஐயோ நீதாயா அப்பாவாக போற.
சூப்பர் டி பேராண்டி, கலக்கிட்ட போ.
ஐயோ இறக்கி விடியா.
ஏய் சீரியஸாவா? நான் அப்பாவாக போறேனா? எல்லாரும் கேட்டுக்கோங்க, நான் அப்பாவாக போறேன். ஆதி, கங்க்ராட்ஸ்.
ஐயோ போதும், இறக்கி விடுங்க.
முடியவே முடியாது. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் உன் கால தரையில படவே விட மாட்டேன்.
அச்சோ மச்சான், எல்லாரும் பாக்குறாங்க, இறக்கி விடுங்க.
முடியவே முடியாது. ஏண்டி இதையும் ஊருக்கு போகும்போது என்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்பவே சொல்லி இருந்திருக்கலாம்ல.
எல்லா பிரச்சனையும் முடியட்டுமே, அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
ஐயோ லவ் you D பொண்டாட்டி, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க. உனக்கு இப்ப ஏதாவது கொடுத்தாகணுமே. I love you D.
அடே அடே, நாங்களும் இங்க தான் நிக்கிறோம்.
டேய் பேராண்டி.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும், அத கேட்கிறே சாமிய. 100 சென்மம் நமக்கு போதுமா? வேறு வரம் ஏதும் கேட்போமா? சாகா வரம் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய.
மிஸ்டர் ஹரிஸ், உங்க வாதத்தை தொடங்கலாம்.
Thank you your honour. இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கும் தீபிகா டி ஹாஸ்பிட்டலோட எம்டி. இவர்களுடைய மருத்துவமனையில் தான் என்னோட கட்சிக்காரர் கயல் அவர்களை பிரசவத்திற்காக அழைத்து சென்றுள்ளார்கள். அங்கு நடந்த தவறான சிகிச்சையால் தான் கடந்த 8 மாதமாக என்னுடைய கட்சிக்காரர் கயல் அவர்கள் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாத நிலைக்கு சென்றுள்ளார். அதை மறைப்பதற்காக அவர்களை கடத்திக் கொண்டு இத்தனை நாளாக இவர் வீட்டிலேயே இவர் பாதுகாப்பாக வைத்துள்ளார். தவறுகள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாற்றியுள்ளனர். கயலுக்கு பதிலாக வேற ஒரு பாடியை அவர்கள் வீட்டில் ஒப்படைத்துள்ளனர். Objection your honour.
Yes, proceed.
எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்வதனைத்தும் வேடிக்கையாக இருக்கிறது. டெத் சர்டிபிகேட் மாத்தி கொடுத்துடலாம், ஆனா பிணத்தையும் மாத்தி கொடுத்தாங்கன்னு சொல்வது அனைத்தும் பொய். வீட்டில் உள்ள அனைவருக்கும் அடையாளம் தெரியாமலா இருந்திருக்கும். இது அனைத்துமே என் கட்சிக்காரர் மீது போடும் வீண் பழி. என் கட்சிக்காரர் தீபிகா அவர்கள் டி ஹாஸ்பிட்டலின் MD. வேணுமென்றே ஹாஸ்பிட்டல் மீது அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊரில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும் டி ஹாஸ்பிட்டல் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறது. அதன் பெயரை கெடுக்கவே இந்த கும்பல் போடும் நாடகம் தான் இது. என் கட்சிக்காரர் எந்த தவறும் செய்யவில்லை. இவை அனைத்தும் அந்த குடும்பம் சேர்ந்து நடத்தும் சூழ்ச்சி. பாவம், இது எதுவுமே தெரியாமல் என் கட்சிக்காரர் இந்த குடும்பத்திடம் மாட்டிக்கொண்டார். மேடம், இதை நிரூபிக்க கயல் அவர்களை விசாரிக்க அழைக்கிறேன்.
Permission granted.
உங்களோட பெயர்?
கயல்.
நீங்க தானே இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறது?
ஆமா.
இவங்களால பாதிக்கப்பட்ட பெண்ணும் நீங்க தான்.
ஆமா.
கடந்த 8 மாசமாக இவர்களால் தவறான சிகிச்சை செய்யப்பட்டு நீங்கள் ஹோமாவில் இருந்ததாக எதிர்க்கட்சி தரப்பினர் உறுதியாக கூறுகிறார். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கிறதா?
இல்ல, எனக்கு எதுவும் ஞாபகத்துல இல்ல.
உங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. பிறகு இவங்க தவறான சிகிச்சை செஞ்சனாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதுன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
எனக்கு டெலிவரி இவங்க தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எதுவும் தெரியாது. என்னோட கணவர் என்னை தேடி கண்டுபிடிச்சு எனக்கு மறுபடியும் ஆப்ரேஷன் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் குணமாயிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் தெரியும்.
சோ இத்தனை மாசமா நடந்தது எதுவும் உங்களுக்கு ஞாபகத்துல இல்ல. உங்க கணவர் கூறிதான் உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்திருக்கு.
ஆமா.
Notice the point your honour. இவங்களோட கணவர் கூறிதான் இவங்களுக்கு எல்லாமே தெரிய வந்திருக்கு. ஆனா இந்த கேஸ ரீஓபன் பண்ணது இவங்களோட கணவர் இல்ல. இதிலிருந்தே உண்மை என்னன்னு தெரிய வருகிறது. இந்த பொண்ணு மரணத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்திருந்தால் கணவரே கம்ப்ளைண்ட் செய்திருப்பார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்த கேஸை முழுசாக அஜய் தான் விசாரித்திருக்கிறார். இந்த கேஸில் சம்பந்தப்பட்ட இன்னும் 2 நபர்கள் இருக்கிறார்கள். ஆறுமுகம், ராஜேஸ்வரி. அவர்களுக்கும் அஜய்க்கும் முன்விரோதம். அதற்காக தான் இப்படிப்பட்ட பழியை தீபிகா மேல் சுமத்தி அதில் மொத்த பேரையும் மாட்டிவிட பார்க்கிறார்கள். அதனால் என் கட்சிக்காரர் நிரபராதி என்று தீர்ப்பளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சதீஷ், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
Your honour, கோர்ட்டுக்கு தேவை கதையல்ல, சாட்சிகள் தான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட ரிப்போர்ட்டை ஏற்கனவே கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டோம். அந்த சாட்சியங்களை எதிர்கட்சி தரப்பினர் பொய்ன்னு சொல்றாரு. அரசு தரப்பினரிலிருந்து கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட்டை அவர் தவறுன்னு சொல்றாரு. பரவாயில்ல, தீபிகாவுக்கு எதிராக என்னிடம் வலுவான சாட்சிகள் உள்ளது. கயலுக்கு ஆபரேஷன் நடக்கும்போது அந்த இடத்துல தீபிகா மட்டும் இல்ல, இன்னொரு பெண்மணியும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய பெயர் திவ்யா. அவங்களும் அதே ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்றாங்க. நேரில் பார்த்த சாட்சி திவ்யா அவர்களை விசாரிக்க அழைக்கிறேன்.
ப்ரொசீட். கயல், நீங்க போலாம்.
நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
டி ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்றேன்.
எத்தனை வருடமா அங்க ஒர்க் பண்றீங்க?
ஒரு 8 வருஷமா நான் அங்கே தான் சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சிபிஐ விசாரணையில குற்றம் நடந்த அன்னைக்கு நீங்க அங்கதான் இருந்ததாக சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம் சார்.
அங்க என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
ம் சொல்கிறேன். அன்னைக்கு கையில பிரசவத்துக்காக எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆயிருக்கும். ஆனால் தீபிகா மேடம் தான் இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்களுக்கு வேணும்னே ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. சுயநினைவை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் இதை அவங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம் நான் சொன்னேன். ஆனால் மேடம் தான் கேட்கல. அதை மறைக்கிறதுக்காக செல்வா சாரை அங்கே வர வச்சாரு.
செல்வா சார்னா?
எதிரில் நின்று வாதாடுறாருல அந்த வக்கீல் சார் தான்.
நோ நோ நோ, இதெல்லாம் சுத்த பொய். Objection your honour.
Objection overruled.
நீங்க மேல சொல்லுங்க.
செல்வா சார் வேற ஒரு அனாதை பணத்தை எடுத்துட்டு வந்து ஃபேஸ் சிலிகான் மாஸ்க் மூலமா அவங்களோட முகத்தையே மாத்தினாரு. அதுக்கு சிறந்த டாக்டர்ஸை வர வச்சாரு. எவ்வளவு தத்ரூபமா அந்த ஃபேஸை மாத்த முடியுமோ அவ்வளோ மாத்தி அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதெல்லாம் நான் வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க. நானும் அன்னைக்கு வேற வழி இல்லாம வாங்கிட்டேன். ஆனா அஜய் சார் வந்து விசாரிக்கும் போது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. Sorry madam, sorry sir. Selva, இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மேடம், தீபிகா என்னோட ஃப்ரெண்டு. அதை காரணமா வச்சுட்டு இவங்க என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருக்காங்க. யாரையோ பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து பேச வச்சுட்டு இருக்காரு. எங்க சைட்ல இருந்து எல்லா ஆதாரத்தையும் நானும் சப்மிட் பண்ணிட்டேன். தீபிகா மேல போடப்பட்டிருக்கிறது அத்தனையும் பொய்யான வழக்கு.
தீபிகா, நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்படி நீங்க அமைதியாவே நின்னுட்டு இருந்தா உங்க மேல போட்டிருக்கிற குற்றச்சாட்டு உண்மை என்று இந்த கோர்ட் முடிவு செய்துவிடும். எதிர்க்கட்சி வக்கீல் ஹரிஷ் சொல்வது எல்லாமே உண்மைதான்.
வாயை வச்சுட்டு சும்மா இரு. நான் எப்படியாவது உன்னை வெளியே எடுத்துடலான்னு பாத்துட்டு இருக்கேன்.
இல்ல செல்வா, நான் உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கலான் இருக்கேன். கையில் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்ததும் நான் தவறான ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாமே உண்மைதான். அது மட்டும் இல்ல, நான் டாக்டர் கூட இல்ல. நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா எக்ஸாம்ல என்னால பாஸ் ஆக முடியல. ஃபேக் சர்டிபிகேட் வச்சு தான் இத்தனை நாளா டாக்டர்னு பொய்யா எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கேன். கயல் மட்டும் இல்ல, என்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு எனக்கு உடனே இருந்தது ஆறுமுகமும் ராஜேஸ்வரியும் தான். செல்வாவும் நானும் 3 வருஷமா காதலிக்கிறோம். அதனாலதான் எனக்கு இந்த விஷயத்துல அவன் உதவி பண்ணான். நாங்க 4 பேர் சேர்ந்து தான் எல்லா விஷயத்தையுமே செஞ்சோம். தீபிகா, நீங்க செஞ்ச அத்தனை குற்றத்தையும் நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. சுயநினைவோட தானே பேசிட்டு இருக்கீங்க? எஸ் your honour, சுயநினைவோட தான் பேசுறேன்.
ஆனர், குற்றவாளி கூண்டில் நிற்கும் தீபிகா அவர்கள் உண்மையை ஒற்றுக்கொண்டதால் இந்த வழக்கில் யார் மேல் தவறு இருக்கிறது என்பது நிரூபணமாகிவிட்டது. பணத்தின் மேல் உள்ள பேராசை காரணமாக தான் இந்த 4 பேரும் சேர்ந்து இந்த தவறை செய்துள்ளனர். மருத்துவம் ஒரு சேவை. அதை சிலர் வியாபாரமாக்க நினைப்பதால் தான் இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது. ஏழைகள் வந்தா ஒரு ரேட், பணக்காரர் வந்தா ஒரு ரேட்னு பிரிச்சு வியாபாரமா தான் இப்ப இருக்கிற சில டாக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மருத்துவர்களையும் ஒட்டுமொத்தமா நான் குறை சொல்லல. ஆனா ஒரு சில மருத்துவர்கள் இப்படி இருக்கிறனால மருத்துவத்துறைக்கே கெட்ட பேர் வருது. இந்த மாதிரி தவறால் இனி எந்த உயிரும் போகக்கூடாது. என் கட்சிக்காரர் கையில் பாதிக்கப்பட்ட மாதிரி வேற எந்த ஒரு மனிதரும் பாதிக்கப்படக்கூடாது. குற்றவாளி தானே இந்த உண்மையை ஒத்துக்கொண்டதால் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
கோர்ட்டுக்கு தேவை உண்மையான ஆதாரங்கள். அது அனைத்தும் இவர்தான் குற்றவாளி என்று உறுதியாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் அவரே தன் வாயால் தான் தான் இதை அனைத்தும் செய்தேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். வழக்கறிஞர் ஹரி சொன்ன மாதிரி மருத்துவம் என்பது சேவை, வியாபாரம் அல்ல. அதை புரிந்து கொள்ளாமல் தீபிகா செய்த இந்த செயல் மருத்துவத்துறைக்கு மிகப்பெரிய களங்கம். ஆனால் எல்லா மருத்துவர்களும் அப்படி இருப்பதல்ல. மருத்துவத்தை சேவையாக பார்க்கும் சில மருத்துவர்களும் உண்மையாகவே இருக்கிறார்கள். இனிமேல் இந்த மாதிரி தவறு மருத்துவத்துறையில் நடக்கவே கூடாது என்பதற்காக குற்றவாளியான தீபிகாவுக்கு ஆயுள் தண்டனையும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த ஆறுமுகம், ராஜேஸ்வரி, செல்வா, திவ்யா இவர்கள் 4 பேருக்கும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் ரூபாய் அபதாரம். இதை மீறினால் இன்னும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்த கேஸை உண்மையாக விசாரித்த அஜய்க்கும் சிறப்பாக வாதாடிய வழக்கறிஞர் ஹரீஷுக்கும் என்னுடைய பாராட்டுகள். உள்ள பயங்கரமா கேஸ் போயிட்டு இருக்கு. எனக்கும் போய் பார்க்கணும் போல இருக்கு. சூர்யாவை என் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க.
போன தடவை குழந்தைங்கள உன்னை நம்பி விட்டதுக்கே நீ தொலைச்சிட்டு நின்ன, மறுபடியும் உன்னை நம்பி எப்படி கொடுத்தாங்க?
நம்பிக்கை அதானே எல்லாம்.
இது வரைக்கும் நம்ம குடும்பத்துல ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இன்னையோட முற்றுப்புள்ளி வைக்க போறோம்.
அது எப்படி அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க? உள்ள கேஸ் நமக்கு சாதகமா வரும் நம்பிக்கை இருக்கா என்ன?
அதெல்லாம் நிறையவே இருக்கு. எல்லா சாட்சியும் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, தீபிகாவே முன் வந்து அவளே குற்றத்தை ஒத்துக்குவா பாரு.
என்னங்க சொல்றீங்க? அவளே வந்து உண்மையை ஒத்துக்குவாளா? எப்படி?
அவளுக்கு ரொம்ப நெருக்கமான உறவு இப்ப நம்ம கையில இருக்கு.
யாரு சொல்றீங்க? அந்த தாரணியா? அவங்களும் இன்னைக்கு கேஸ்ல ஆஜராகணும்ல?
இந்த கேஸ்ல அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதனாலதான் ஆதி அவங்கள இதுல இன்வால்வ் பண்ணல. அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்காக வேற ஒரு பிளான் போட்டுட்டான். தாரணியை கொன்றுன்னு மிரட்டி தீபிகாவை எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டான். கோர்ட்லயும் அவங்க எல்லா உண்மையும் ஒத்துக்குவாங்க.
ஓ, இப்படிலாம் நடந்திருக்கா?
ஸ்வேதா ஆண்டி, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. நம்ம ஓடி பிடிச்சு விளையாடலாமா?
அடியே, நீயும் லட்சம் ஒரு முறை ஓடினதுக்கே இன்ன வரைக்கும் உங்க வீட்டுல நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். மறுபடியுமா?
ஆண்டி, அன்னைக்கு ஹாஸ்பிடல்ல எங்களை யாரோ ரெண்டு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நாங்க போயிருக்க மாட்டோம். ஆனா இங்கதான் அப்படி யாரும் இல்லையே. அங்க பாருங்க, போலீஸ் அங்கிள் கூட இருக்காங்க. எங்களை யாராவது கடத்தினா போலீஸ் அங்கிள் காப்பாத்திடுவாங்க.
இன்னைக்கு நீ மட்டும் தானே இருக்க, லட்சம் வரலையே, எப்படி ஓடி பிடிச்சு விளையாடுவ?
அதான் சூர்யா இருக்கால, சூர்யாவும் நானும் ஓடி விளையாடுவோம்.
<laughs> சூர்யா கூட விளையாடுவியா? அவனுக்கு இன்னும் தவளை கூட தெரியாது.
ஏன் தெரியாது? அது நான் சொல்லி கொடுத்தா தெரியும்.
அவன் குட்டி குழந்தைல, அதனால அவனுக்கு இன்னும் எஞ்சி நடக்கலாம் தெரியாது. எந்திரிச்சு நடந்ததும் நீயும் சூர்யா குட்டியும் ஓடி பிடிச்சு விளையாடுங்க.
சரி ஆண்டி. நீ சூர்யா குட்டி, நீங்க வளர்ந்து வந்ததும் அக்கா கூட விளையாடணும்.
சூர்யா ரொம்ப கியூட்டா இருக்கான்ல?
ஆமாங்க, குழந்தைங்களை தூக்கி கொஞ்சும் போது நம்மளும் சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கணும்னு தோணுது.
ஏய், குழந்தைங்களுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருக்க?
ஏங்க, அவளுக்கெல்லாம் புரியாது.
ஆண்டி, உங்களுக்கும் குழந்தை வேணுமா? அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருக்கேன் வந்துருன்னு. உங்களுக்கும் வாங்கி தரேன்.
அடி பாவி,
நான் அம்மா கிட்ட தம்பி பாப்பா வேணும்னு கேட்டனா அம்மா அடிக்கடி இப்படிதான் சொல்லுவாங்க. உங்களுக்கும் ஒண்ணு வாங்கி தரேன்.
ஏய் வாயடி, நீ விட்டா ஊரையே வித்துருவ. கொஞ்ச நேரம் அமைதியாரு.
ஆண்டி, எனக்கு ஒரு டவுட்.
ஏடி, உனக்கு டவுட்டுக்கு மேல டவுட்டா வருமா? கொஞ்ச நேரம் வாய மூடி. உனக்கு மூளைக்கு வேலை கொடுத்தாதான் நீ அமைதியா இருப்ப. ஒருத்தன் செல்போனை கீழே போட்டும் செல்போன் உடையவே இல்லையா, ஏன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஏன் தெரியலையே.
நல்லா உட்காந்து யோசி, ஆன்சர் வரும்.
எப்படி உடையாம இருக்கும்? சூர்யா குட்டி, உனக்கு தெரியுமா? அது எப்படி உடையாம இருக்கும்? வினோத் அங்கிள்,
என்னடா பட்டு?
அது எப்படி உடையாம இருக்கும்? ஒருவேளை தண்ணிக்குள்ள விழுந்திருக்குமோ?
அது வந்து போன் இருக்குல்ல, அது
ஏய், இதெல்லாம் சீட்டிங். வினோத் அங்கிள் கிட்டலாம் கேட்க கூடாது.
ஆண்டி, எனக்கு தெரியலையே.
தெரியலையா? நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ணு.
அது எப்படி உடையாம இருக்கும்?
ஏங்க, கோர்ட்ல கேஸ் சீக்கிரம் முடிச்சிருமா முடியாதா? சூர்யாவை ரொம்ப நேரம்லாம் நான் வச்சிருக்க முடியாது, அழுக ஆரம்பிச்சிருவான்.
சீக்கிரம் முடிஞ்சிரும்டி. ஏற்கனவே பாதி விசாரணை முடிஞ்சிருச்சு.
நம்ம நிலைமையெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது. குழந்தைங்களை கூட்டிட்டு கோர்ட் படி வரைக்கும் ஏறி இருக்கோம்.
என்ன பண்றது, எல்லாம் விதி.
இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சூர்யா அம்மா சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
கயல் விசாரணைக்காக உள்ள இருக்காங்க. உள்ளெல்லாம் இவனை கூட்டிட்டு போக வேண்டாம்.
சரி இருங்க, ஃபீடிங் பாட்டிலாவது வாங்கிட்டு வரேன். அப்பதான் இவன் கொஞ்ச நேரம் சமத்தா இருப்பான்.
ஃபோன் கீழ விழுந்தா உடையுமே, அது எப்படி உடையாம இருந்திருக்கும்? ஒருவேளை அப்பா போட்டுக்கிற மாதிரி டெம்பர் கிளாஸ் போட்டுப்பாங்களோ? செல்லம்.
என்னங்க அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
சும்மாதான்.
ஹலோ சார், உங்க கண்ணை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். என்னன்னு சொல்லுங்க.
நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு மினி அருண் வந்தாச்சு, அடுத்து ஒரு மினி பிரியா.
எனக்கும் ஓகே தான்ப்பா.
ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னடி. நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். ஐயோ, இதுக்கப்புறம் குழந்தைய பத்தி யோசிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதுக்கே இப்படி பயந்துட்டா எப்படி? பிரசவம்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக இன்னொரு குழந்தைய பத்தி யோசிக்காம இருக்க முடியுமா?
மேடம் இப்ப கூட ரெடியா தான் இருக்கீங்க போல.
அப்பா அப்பா அப்பா,
என்ன ராக் ஸ்டார்,
தம்பி எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கான், என் கூட விளையாடவே மாட்டேங்கிறான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவான். அப்பா அவன் கூட விளையாடு.
சரிம்மா. அப்பா, எனக்கு நீங்க டாய்ஸ் வாங்கி தருவீங்களா? அதே மாதிரி தம்பிக்கும் வாங்கி தரணும்.
வாங்கிடலாம் தங்கம்.
சரி வாயடி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேம்மா. பாட்டி இப்பதான் வந்து இட்லி ஊட்டி விட்டுட்டு போனாங்க. நீங்களும் தம்பியும் அப்ப நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க.
ஏங்க, அத்தைக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கு. வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலைஞ்சிட்டே இருக்காங்க. அவங்கள வீட்லயே இருக்க சொல்லுங்க. இன்னும் 2 நாள் தானே. ஹாஸ்பிட்டல் கேண்டீன்ல என்ன சாப்பாடு இருக்கோ அதை சாப்பிட்டுக்கலாம்.
நான் சொல்லிட்டேன் பிரியா, ஆனா அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கையாலேயே செஞ்சு கொண்டுட்டு வந்தாதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். குட்டி பையன் இருக்கனால லட்சுவும் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறா. அவளுக்கும் 2 நாள் வெளியே சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாதுல.
2 நாள் தானேங்க, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏ லட்சு, அடுத்த பாட்டி வந்ததும் நீ வீட்டுக்கு போ. பாட்டி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்காங்கல்ல.
ஆமா, நான் தம்பி கூட தான் இருப்பேன்.
அட வீடு, அம்மா கார்ல தானே வராங்க, அதுவும் 2 நாள் தானே, பாத்துக்கலாம்.
ம் சரி. இன்னைக்கு வேற கோர்ட்ல கேஸ் நடக்குதுல, என்ன முடிவு வரப்போகுதோ?
அம்மா, பேசிட்டே இருக்காதீங்க, தம்பிக்கு டிஸ்டர்ப் ஆக போகுது. அப்படி பேசணும்னா மெதுவா பேசுங்க.
சரி மாத்தாயி, நாங்க மெதுவா பேசுறோம். நீ உன் தம்பியை கொஞ்சம்.
செல்லக்குட்டி நல்லா தூங்குங்க. இனிமே அம்மா அப்பா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
இந்த கோர்ட்டு கேஸ் பத்திலாம் நீ கவலைப்படாதடி, அதெல்லாம் நமக்கு சாதகமா தான் வரும். எல்லாரும் நம்பிக்கையோட இருக்காங்க.
கயல் வேற உடம்பு முடியாம இருந்தாங்க. அவங்களும் கோர்ட்டுக்கு போறது அவசியமா என்ன? அவங்களும் கிளம்பி போயிட்டாங்களா?
அவங்கள நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஆனா வேற வழி இல்ல. ஆபரேஷன் முடிஞ்ச கையோட அங்க போய் நிக்கிறாங்க. தலையெல்லாம் சுத்தும், தலைக்கு பின்னாடி 2 தையல் போட்டிருக்காங்க. பயங்கரமா பெயினா இருக்கும். எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல.
ஆமாங்க, ஆனா எப்படியோ இதோட இந்த கேஸ் முடிஞ்சு நம்ம குடும்பம் இதுல இருந்து வெளியே வந்தா போதும். அப்புறம் அந்த தாரணி அவங்கள நினைச்சாலும் கொஞ்சம் கவலையா இருக்கு. என் தம்பிக்காக தானே இவ்வளவும் பண்ணாங்க.
வேணும்னா அவங்கள உன் தம்பிக்கு 2வது கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
ம், ஆளை பாருங்க, ஆளு கையில இருக்கும் போது அது எப்படி முடியும்?
பின்ன என்ன, நீ பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இல்லைங்க, நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்கணும்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்போம்.
அம்மா, குட்டி தம்பி பாரு, குட்டி கை, குட்டி காலு, குட்டி கண்ணு, எல்லாமே குட்டி குட்டியா இருக்கு.
நீயும் பிறக்கும் போது இதே மாதிரி தான் இருந்த.
இப்ப தம்பி என்ன மாதிரி அழகா இருக்கான்ல?
ஆமாடி ராக்ஸ்டார், உங்களை மாதிரி அழகா இருக்கான்.
அம்மா, நம்ம தம்பிக்கு என்ன பேர் வைக்க போறோம்?
என்ன பேர் வைக்க போறோம் இன்னும் முடிவு பண்ணலையே. ஏங்க, குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறோம்? பர்த் சர்டிபிகேட்ல கொடுக்கணும்ல, என்னன்னு வைக்கிறது? டேய் பிரியமா, பையன் தூங்கிட்டு இருக்கானா? ம் ஆமாங்க அத்தை, நல்லா தூங்கிட்டு இருக்கான். இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்களே ஒரு நல்ல பேரை சொல்லுங்க. என் பேரனுக்கு என்னைக்கும் நான் பேர் முடிவு பண்ணி வச்சுட்டேன். அவனுக்கு தாத்தாவோட பேரை தான் வைக்க போறேன்.
அம்மா, அப்பாவோட பேரா?
ஆமாடா, உங்க அப்பா பேருக்கு என்ன குறைச்சல்? ஏங்க, உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பாவோட பேரு கண்ணாயிரண்டி.
அத்தை, கண்ணாயிரமா? ஆமாமா, அந்த பேருக்கு என்ன குறைச்சல்? என் பேரனுக்கு அவன் தாத்தா பேரை தான் வைக்க போறேன். ஏங்க, என்னங்க இது?
நீ தானடி அம்மா கிட்ட கேட்ட, நல்ல பேரா சொல்லிட்டாங்களா?
ஓ, பேர் வைக்கிற வரைக்கும் முடிவு பண்ணிட்டீங்களா? அது எப்படி என் பேரனுக்கு நீங்க பேர் வைப்பீங்க? முறையா என் வீட்டுல பேரை வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்காக நீங்களே என் பேரனுக்கு பேரை வைப்பீங்களா? என் பேரனுக்கு நான் தான் பேர் வைப்பேன். அம்மா, நீயுமா? என்னடி நீயுமா? முறைப்படி வளகாப்பு முடிஞ்சு நீ நம்ம வீட்டுல தான் இருந்திருப்ப. பிரசவம் நம்ம வீட்டுல நடந்திருக்கும். அப்ப பேர் வைக்கிறதும் நம்ம வீட்டுல தானே நடந்திருக்கும். சரி, உன் பங்குக்கு நீ ஒரு பேரை சொல்லு. என் பேரு இவ்வளவு அழகா இருக்கிறனால என் புருஷனோட பேரு அழகு சுந்தரம்னு வைக்க போறேன். அதெல்லாம் முடியாதுங்க. என் புருஷனோட பேரு கண்ணாயிரம் தான். இங்க பாருங்க சமந்தி, இந்த முறையிலலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனோட பேரு அழகு சுந்தரம் தான்.
என் பேரனுக்கு நான் தான் பேர் முடிவு பண்ணுவேன். கண்ணாயிரம் தான் இல்ல அழகு சுந்தரம் தான். என் புருஷன் பேர் தான் என் பேரனுக்கு வைப்பேன்.
பொன்னாட்டி கேஸ்ல நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். ஒரு வழியா கேஸ் முடிஞ்சது. இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கு யாராலும் எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏய் ஆர்வ கோளாறு, கொஞ்சம் சுத்தி பாரு.
ஓ, எல்லாரும் இங்கதான் நிக்கிறீங்களா? சாரி, கவனிக்கல. அடே, அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல, கையேடு. அட போயா, இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் எப்பவாதான் கிடைக்கும்.
ஏங்க உங்க தம்பி போற வேகத்துக்கு ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சிட்டு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவாரு. அப்படி எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருங்க. ஏன் மத்தியா அவர் தான் ஏதோ ஆர்வ கோளாறுல வந்து கட்டி பிடிச்சிட்டாரு, நீ ஏன் விடமா?
இல்ல, இவர் முதல் முறையா சிரிக்கிறாரா, அதான் அப்படியே அந்த சிரிப்புல மயங்கிட்டேன். அட ஆமால.
அட ஆமால குழந்தனாரே, உங்க முகத்துல முதல் முறையா சிரிப்பு பாக்குறதும் நல்லா தான் இருக்கு.
டேய், கேஸ்ல தீர்ப்பு வழங்கிட்டாங்களா இல்லையா? அடேய், இதுக்கப்புறம் நாங்க பேசுறதெல்லாம் எங்க காதுல கேட்க போகுது? டேய் அஜய்,
ஏங்க அதான் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியுதுல, நம்ம கிளம்புறதுதான் நமக்கு மரியாதை. அத்த வாங்க கிளம்பலாம், அவங்க பின்னாடி வரட்டும். ம் சரிம்மா.
என்னடி அண்ணி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சிட்டு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாமா?
போங்கங்க, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, விடுங்க.
முடியாது.
யோ, கோர்ட் வாசல்ல நின்னு இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருந்தா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுற போறாங்க.
அப்படி போட்டாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே லாக்கப்புல இருந்துக்கலாம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, குட்டி அஜயோ இல்ல குட்டி தியாவோ வரும்.
சீ போயா.